வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பண்டைய தமிழர்களுடைய புராதன எழுத்துக்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருதுங்க. ஆனால் நாங்கள் எதிர்பார்ப்போடு போனோம் அந்த இடத்துக்கு. ஆனால் நாங்கள் போய் பார்த்த விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து எங்களை ரொம்ப வேதனை அடித்ததுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஏகப்பட்ட இடங்களை சேதப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசோடைய அறிவிப்பு பலகை இருந்துமே இந்த ஒரு துணிகரமாக வந்து சேதப்படுத்தக்கூடிய கயவர்கள் யாருன்னு பார்த்து இன்ன வரைக்கும் தண்டிக்கப்படாமல் இருக்கிறது ரொம்ப வேதனையான நிகழ்வு. இவ்வளோ பெரிய பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதிக்கு எவ்வளோ ஒரு இன்னும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அழகாக பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் வந்து தமிழ் எழுத்துக்களை தேட வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாக்கிட்டாங்க எங்களை. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எழுதுகள் பார்த்தீங்களா, வந்து காதலர்கள் வந்து எழுதி வச்சுருக்கிறாங்க. வர்றவன் போகிறவங்களாம் பேர் எழுதி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து யார் எந்த தைரியத்தில் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலை. அதாவது தமிழர்களுக்கு தன்னுடைய பழமைகளை வந்து பாதுகாக்கணுன்ற எண்ணமே இல்லை அப்படின்றது இதன் மூலமாக வெட்ட வெளிச்சமாக இருக்குது. இங்கே பாருங்கள், பாதத்தை போட்டு வச்சுருக்கிறாங்க, பேர்களை வெட்டி வச்சுருக்கிறாங்க. பல பதிவுகளை வந்து தமிழ் எழுத்துக்களை வந்து பார்க்க முடியாமையே போயிடுச்சுன்றது ஒரு வேதனையான நிகழ்ச்சி.
நாம் இப்போ திருமலை அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழர் கல்வெட்டு இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கிறோம். இப்போ அந்த மலைக்கு தான் போகிறோம். மலை அடிவாரத்தில் இருக்கிறோம் நாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி தெரிய மலை தான் அந்த திருமலை. இது தமிழக அரசு தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருது. இன்னும் உள்ளே போக போக இங்கே இருக்கிற தரவுகளை நீங்கள் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அழகான குளம் இருக்குது, கோயில் இருக்குது, எல்லாமே இருக்குது. 320 டிகிரி 360 டிகிரி நான் உங்களுக்கு காட்டுறேன். பழங்கால தரவுகளாக இருக்குன்னு சொல்கிறாங்க, பார்ப்போம்.
ஒருவேளை அந்த மாதிரி ஓவியங்களை பார்த்து இவங்க வரைஞ்சாங்களா என்னன்னு தெரியலை. ஆனால் அந்த மாதிரி ஒரு பிரதான ஒரு அவசரமாக கருதியில் வரைஞ்ச ஒரு இதாக தான் இருக்குது, ஓவியங்களாக இருக்குது. இங்கே அழகான ஒரு செடி ஒன்று இருந்தது, நீர் தடாகம் ஒன்று. பார்த்திங்கன்னா நல்லா அழகான செடி தான், அல்லி மலை இலையா தாமரை இலையான்னு தெரியல, நல்லா இருந்தது இந்த செடி பார்க்கும்போது. ஸோ இந்த மாதிரி இன்னும் இயற்கை பதிவுகள் இருக்கிறோம், நம்ம பாதுகாக்கப்படணும். இந்த இடங்கள்லாம் வந்து கட்டாயமாக பாதுகாக்கணும் அப்படின்றதுல ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு தமிழனுக்கும் அது அக்கறை இருக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பார்த்திங்கன்னா நாங்கள் மலை ஏற ஆரம்பிச்சிட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரி பாதங்கள் நிறையா போட்டிருந்தாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. ஆனால் மேலே ஒரு கோயில் இருக்கிறத நான் பார்க்க முடிஞ்சது. அந்த கோயிலை நோக்கி போய்கிட்டு இருக்கேன்.
அந்த கோயிலில் வந்து ஏதோ விசேஷம்லாம் பண்ணுவாங்க கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாதங்கள் என்ன காரணத்துக்காக போட்டிருக்காங்க, நேர்த்தி கடன் தான் வேண்டுதலான்னு தெரில. ஆனால் ஏதோ சம்திங் இருக்கணும் நமக்கு. அது பக்கத்தில் யாரும் மனிதர்கள் இருக்காங்கன்னு பார்த்தா இல்லை. இல்லைன்னா கேட்டு வந்திருப்பேன். யாராவது இருந்தாங்கன்னா அந்த ஓரத்தை யாராவது கேட்டிருப்பேன். ஸோ நம்ம போன நேரத்துக்கு யாருமே பார்க்க முடியலை. அதனால் அதை பற்றியான விவரங்கள் நமக்கு தெரியப்படுறது தான் உண்மை. அடுத்த முறை போகிறப்ப இந்த விவரங்களை சேர்த்துட்டு வரேன். ஒருவேளை திருமலைன்ற இதில் கூகுளில் எதுவும் இருக்கான்னு பதிவுகள் இருக்கான்னு பாருங்கள், இருந்ததுன்னா தெரியும். இது பார்த்திங்கன்னா அந்த காலத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டின கோயில் போல இருக்குது இது. இந்த கோயிலில் வந்து வணங்கிட்டு தான் இந்த மண்டபத்தில் ஏதோ பண்ணல மொட்டை போடுறது, காது குத்துறது, அந்த மாதிரி விஷயங்களை இந்த மண்டபத்தில் வச்சு அரங்கேற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். திருமணமாக இருந்தாலும் சரி, இல்லை காது குத்தல், மொட்டை எடுத்தல், இந்த மாதிரி விஷயங்களுக்கு, இல்லை வேறு ஏதாவது இப்போ பொருத்தனையாக இருந்தாலும் இந்த மண்டபத்தில் தான் வந்து கும்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இருந்து அந்த தங்கியிருந்து மக்கள் தங்கியிருந்து அதை வணங்கிட்டு அந்த கோயிலை கும்பிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மண்டபத்தையும் கோயிலும் ஒன்றா ஒருங்கிணைஞ்சே இருந்த மாதிரி இருந்தது. அப்படி தான் அமைப்பு இருந்துச்சு. வெளியிருந்து பார்க்கும்போது அது உங்களை உள்ளேருந்து போக முடியல நமக்கு. திறக்காதனால உள்ளே போக முடியல. இப்போ நல்ல அமைதியான ஒரு சூழலுங்க, நல்ல ஒரு இடம். இதெல்லாம் ஜென்ரேட்டர் ரூம் எல்லாம் பக்காவாக பண்ணியிருந்துருக்காங்க. அதெல்லாம் வந்து பாராட்டக்கூடிய விஷயந்தான். பார்த்தா உங்களுக்கே தெரியும், நல்ல ஸ்பேசஸ் இருக்குது. ஆனால் சில இடங்களில் வந்து இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை போட்டிருந்தாங்க. அது ஒரு வேதனை அளிக்கக்கூடிய நிகழ்ச்சி. இது பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டு மாதிரி வெட்டி வச்சுருக்காங்க, அந்த கம்பி போட்டிருக்காங்க. இது கொஞ்சம் பார்த்து ஏறும்போது கவனமாக தான் ஏறணும். ஏன்னா ஆல்மோஸ்ட்டு வந்து 45-60 டிகிரி இதில் இன்க்ளைனில் இருக்குது, சரிவில் இருக்குது. 60 டிகிரி சரிவில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் அது அந்த இதை பார்த்து நம்ம கவனமாக ஒவ்வொன்றா பிடிச்சி பிடிச்சி போகிறது பெஸ்ட்டு. ஏன்னா சின்ன இதுதான், ஒரு சின்ன கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணாலும் தடுக்குனாலும் கீழே சர்ருன்னு போயிட வேண்டியதான். அதனால் கவனமாக ஏறி போகணும். இந்த மலைக்கு ஏறி வந்துக்கிட்டு இருக்கோம். படிகள் இப்படி தான் இருக்குது பாருங்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு அளவு தான் இருக்குது. என் கூட சக பையன் வந்த சக யூடியூபர் ஒருத்தர் முன்னாடி போகிறாரு பாருங்கள். அவர் கூட தான் நாங்களாம் சேர்ந்து தான் போனோம். ஏன்னா இங்கே எங்களுக்கு வழி தெரியாதனால அவரை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உயரத்தில் இருக்கிறேன்னு. அவர் எனக்கு முன்னாடி வேகமாக போயிட்டார். எனக்கு முன்னாடி உள்ள 2 நண்பர்களும் முன்னாடி போயிட்டாங்க. நான் கடைசியாக போயிட்டுருந்தேன் மேலே. ஒரு வழியாக மேலே ஏற வச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மேடை ஒன்று இருக்குது. இந்த மேடையில் என்ன ஒரு கோவில் வழிபட்டு படுத்துனாங்கன்னு தெரியல. ஆனால் இப்போ ஒரு சிலையை வச்சுருக்கிறாங்க அந்த இடத்துல. இதை தாண்டி போனீங்கன்னா ஒரு அம்மன் கோயில் மாதிரி ஒன்று இருந்தது. மலை உச்சிக்கு வந்துட்டோங்க. மலை உச்சியிலேருந்து பாருங்கள், இப்படி ஒரு அழகான ஒரு காட்சி அமைப்பு தெரியுது பாருங்கள். சுற்றி மலை தாங்க. நாங்கள் இந்த மலையிலேருந்து இந்த பக்கத்து உள்ள மலைக்கு நாங்கள் போகிறோம். ஒரு சின்ன குறுகிய பாதை ஒன்று போச்சு. அந்த குறுகிய பாதையில் தான் நாங்கள் இந்த மலையிலேருந்து அந்த மலைக்கு போகிறோம். ஆக கீழேருந்து மேலே வந்து இந்த ஃபஸ்ட்டு முதல் மலைக்கு இங்கே வந்திருக்கிறோம். இரண்டாவது மலை பின்னாடி இருக்குது. இதுக்கு பின்னாடி போகிற வழி பாருங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஆலய மணி கூட இதை வச்சு தான் வச்சுருக்காங்க. அந்த அம்மன் கோயிலுக்குள்ளே மணின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அந்த விளக்கு தண்டு.
உள்ளே போனோம்னா அப்படியே ஒரு சின்ன ஒத்தையடி பாதை மாதிரி ஒரு சரிவு ஒன்று போகுதுங்க. குறுகலான பாதை, சரிவான பாதை, ரொம்ப ஆபத்தான பாதை. அந்த பாதையில் தாண்டி தான் போகிறோம். பார்த்தோன்னா பேர்களை வெட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து கோயிலாக உண்டாக்கியிருக்காங்களே தவிர நம்முடைய சுவடுகளை சான்றுகளை வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம பார்க்க முடியல அப்படின்றது தான் வேதனையான விஷயம். பட் இது வரைக்கும் எங்கே இருந்ததோ இல்லை வேறு எங்கேயும் வெட்டி எடுத்து போட்டு போயிருக்குங்க பாரு. இதெல்லாம் வெட்டி எடுத்த மாதிரி இருக்குது. நிறையா அளவுக்கு இப்போ இந்த பயணம் பண்ணுறதே எது காரணம்னா தமிழருடைய அடையாளங்கள் பெரும்பான்மையாக அழிக்கப்பட்டே வந்துட்டுருக்குங்க. அந்த எவ்வளோ தூரம் அழிச்சிருக்காங்கன்றதை நம்ம கண்டறியறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு நான் போடுறேன். ஏன்னா நம்ம இப்படியே விட்டுட்டு போயிருந்தோம்னா நாளைக்கு நம்ம ஒரு இனமே இருந்தால் இல்லைன்றதை சான்று இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அந்த இல்லையே இப்போ மக்களாக இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு கொந்தளிச்சு உங்களோட அடையாளத்தை நீங்கள் தக்க வச்சுக்கணும், உங்களுடைய அடையாளங்களை சான்றுகளை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த மாதிரி இடங்களை நான் தேடி வந்து உங்களுக்கு போடுறேன், உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். ஏன்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலிருந்து பல இடங்களில் நம்ம வந்து தமிழருடைய தரவுகளும் அடையாளங்களும் அழிக்கப்பட்டே வந்துட்டுருக்கு. ஸோ இதுலேயும் இங்கேயும் நாங்கள் பார்த்த விஷயங்கள் வந்து தொலைந்து போன நிறையா விஷயங்களை நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டினை போட்டு யார் பண்ண வேலைன்னு தெரில. நிச்சயமாக நம்ம மக்கள் பண்ணியிருக்க மாட்டாங்க, இல்லைன்னு தெரியுமா, தமிழ் மக்கள் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களா இல்லை வேறு யாரும் வச்சு பண்ணாங்களான்னு தெரில. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட நம்ம அந்த சூழலை பார்க்க முடியாது. கடைசியாக நாங்கள் அந்த சமணர்கள் இருந்த படுகைகளை நான் கண்டுபிடிச்சிட்டோம், இருந்த இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டோம், அந்த குகைகள்லாம் கண்டுபிடிச்சோம். அது நல்லா உண்மை நல்லபடியாக பார்த்தோம். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா இதே மாதிரி தான் நம்ம சில தேடி வந்த பல விஷயங்கள் வந்து அங்கே இல்லாதது கொண்டுறது கொஞ்சம் பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா அவ்வளோ தந்திரமாக வந்து வட இந்தியர்களும் மற்ற இன மக்களும் வந்து ரொம்ப தந்திரமாக வந்து நம்மளோட அடையாளங்களை அழிச்சிட்டு வந்துட்டுருக்காங்கன்றது இது ஒரு பெரிய சான்றுங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து குடி சரக்கு அடிச்சுட்டு போட்டிருக்காங்க, மது குடிச்சிட்டு அந்த கவர்களில் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது, அந்த எழுத்து பாருங்கள், தமிழர் எழுத்து தான், தமிழ் எழுத்து தான். ஆனால் உண்மையான எழுத்துக்கள் எங்கே இருக்குதுன்னு தெரியல, நம்ம கண்டுபிடிக்க முடியல. உண்மையாக அழிக்கப்பட்டு தான் வருதுன்னு நினைக்கிறேன், அழிச்சிருக்காங்க. இது திட்டமிட்ட சதி. இதுதான் இங்கே ஒரு பால் இதெல்லாம் வந்து வெள்ளையாக இருக்குது. அப்போ அந்த எக்ஸ்ட்ரா இப்போ வெளியே உள்ள பீஸ் எங்கே? இந்த வெளிப்புற பகுதி உள்ள காணோம், அந்த ஒரு இலையை காணோம். இப்படி நிறையா விஷயங்கள் இங்கே பாருங்கள், மடைகள் உடைக்கப்பட்டிருக்கு, கீழே துண்டு துண்டுகளாக இருக்குது, இயற்கை மாதிரியே அதை ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதான்னு தெரியல. இதெல்லாம் நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய விஷயங்கள். இந்த இடம் இப்போ கரெக்டாக வெட்டி எடுத்த மாதிரி இருக்குது.
கற்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெயிண்ட் அந்த இதை வந்து இந்த கோயில் அந்த பழைய இயற்கை வண்ணங்களை வச்சு ஓவியம் தீட்டிருக்கதா சொன்னாங்க. அந்த ஓவியத்தையும் நம்ம பார்க்க முடியலங்க. அந்த ஓவியம் எங்கே இருக்குன்னு நாங்களும் தேடினோம். பட் எங்கள் கண்ணுக்கு தெரியப்படலை. இந்த இயற்கை வண்ணங்களை வச்சு இந்த மரங்களுடைய சாறை வச்சு இலைச்சாறை வச்சு அந்த இடத்துல அந்த காலத்தில் ஓவியம் வரைஞ்சு சொன்னாங்க. இது வந்து குகைகள், அங்கே மக்கள் சமணர்கள் வாழ்ந்ததாக சொல்லக்கூடிய குகைகள். உள்ளே வந்து நிறைய வௌவால்கள் இருந்துச்சு. பேட்ஸு இந்த மாதிரி சொன்னால் குமரிட்டாக தான் இருக்குது. ஆனால் தங்கி இருக்கலாம், உள்ளே குனிஞ்சு தான் போனோம். அதனால் நாங்கள் இதுக்கு மேலே உள்ளே போகலை. தார மாதிரி எடுத்து கட்டியிருக்காங்க பாருங்கள். இங்கேயும் வந்து கோயில் ஆக்கியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சிதைக்கப்பட்டிருக்குங்க. அந்த கல்லுக்கெல்லாம் உடஞ்சிருக்கு வச்சுருக்கு. இதெல்லாம் வந்து சிதைக்கப்பட்டு தான் இருக்குது. இந்த சிதைச்சது யாருன்னு தான் தெரியல. இந்த கோயில் இங்கே பாருங்கள், கோயிலெலாம் உண்டாகிருக்காங்க. ஆனால் நிறைய அடையாளங்கள் வந்து உடச்சி இந்த துகள்களாக தான் பார்க்க முடிஞ்சது. ஒருவேளை அந்த துகள்கள் தான் அந்த அடையாளங்களாக எனக்கு தெரியல. நான் சந்தேகப்படுறேன் நான். ஏன்னா அது மக்கள் தான் கேள்வி கேட்கணும். நான் கேட்குறத விட மக்கள் தான் கேள்வி கேட்கணும். ஏன்னா உங்களோட அடையாளம், உங்களில் நானும் ஒருத்தன். என்னால் என்னுடைய பணி என்னென்னா மக்களுடைய பார்வைக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் வெகுண்டு எழுந்து நீங்கள் கேள்வி கேட்குறதும் கேட்காம போகிறதும் அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட ஒரு அங்கீகாரம், தனிப்பட்ட அதிகாரம். அப்படி தான் நான் சொல்லணும். ஏன்னா உங்கள் அதிகாரத்தை நீங்கள் தான் விட்டு கொடுத்துட்டு போய் எனக்கு என்னென்னு போயிட்டீங்கன்னா இதே மாதிரி நிறைய அடையாளங்களை இழந்துட்டு கடைசியில் நீங்கள் நம்முடைய ஆரிஜினே இல்லாமல் போயிடும். ஸோ நம்மளுடைய அடையாளத்தையே தொலைச்சிட்டு நம்ம யாருன்றதை நம்ம ஒரு விஷயங்களை தெரியாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போயே அப்படி தான் நடக்குது முக்கால்வாசி இடங்களில். திராவிடன்ற பேரில் நம்ம முக்கால்வாசி அடையாளங்களை தொலைச்சிட்டோம். இனிமேலும் நீங்கள் தொலைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவுகள்லாம். இந்த பதிவுகள்லாம் பாருங்கள், எல்லாம் இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் எழுதியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் எழுத்துக்களே காணோம். இதெல்லாம் இவங்க வெட்டியிருக்காங்க. இது முன்னாடியே சேதப்படுத்தியிருக்காங்களா? அந்த சேத நல்ல பகுதி எங்கே இருக்குன்னா அது இதுக்கு தண்டனைக்குரிய குற்றம்னு போட்டிருக்கால. 1966 சட்டப்படி வந்து குற்றம்னு போட்டிருக்கு. அப்படி குற்றம்னு போட்டிருந்துமே மிக மிக தைரியமாக இந்த மாதிரி வந்து சேதப்படுத்தியிருக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இனிமேலும் இந்த மாதிரி இடங்களை, புராதன இடங்களை, பழமை வாய்ந்த இடங்களை சேதப்படுத்தாமல் இருக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். மக்கள் எல்லோரும் வாங்க, பாருங்கள், ரசிங்க. அதை அனுபவித்து நீங்கள் அந்த அந்த இடத்த பார்த்து ரசித்து லயிச்சு இருங்க, தப்பே இல்லை. ஆனால் அதை தயவுசெய்து வந்து எந்த ஒரு இடத்தையும் சேதப்படுத்த வேணான்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை சேர்த்து சேதப்படுத்துனீங்கன்னா நம்ம அடையாளம் மட்டும் இல்லை, நமக்கு வருங்கால அந்த பருவநிலை மாற்றமும் வருங்கால சந்ததியருக்கு அந்த இயற்கை கொடை அப்படின்ற மாதிரி அந்த கொடையை நம்ம வந்து ஓட்டை விட்டு நம்மளை சேதப்படுத்துகிற மாதிரி தான். அந்த கொடைன்றது நம்ம இங்கே இருக்காது சேதப்படுத்திட்டோம்னா.
ஏன்னா பல பாறை எடுத்து வெட்டிடுறாங்க, கல்லை எடுத்து இப்போ கிரானைட் ஆக்கிடுறாங்க, மார்பிள் ஆக்கிடுறாங்க. இதெல்லாம் யார் கொடுக்குறானே தெரில. இங்கே உள்ள வடக்குன்னு தான் அந்த அதெல்லாம் உரிமையை வாங்குறான், மறைமுகமாக வாங்கிடுறான். ஆனால் காசு காசை போட்டு நம்ம ஆளுங்களும் வார்டு மெம்பர்லேருந்து கவுன்சிலர் வரைக்கும் காசு காசை போட்டு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்றாங்க. ஆனால் அடையாளத்தை இல்லாமல் இருந்து இன்றைக்கி நம்ம வந்து தண்ணிக்கும் ஒவ்வொன்றுக்கும் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், நம்மளுடைய வளங்கள் இதெல்லாம் வந்து போற்றி பாதுகாக்க வேணுன்றது என்னுடைய மிக மிக கண்டிப்பான வேண்டுகோள். நாங்கள் வரும்போது மழை வர மாதிரி இருந்தது. அதனால் சீக்கிரமே இறங்கிடலான்னு சொல்லிவிட்டு எங்களுடைய பயணத்தை முடிச்சுட்டு கீழே இறங்கலான்னு போனோம். அப்படியே பார்த்தா மேலே இன்னொரு விஷயம் தெரிஞ்சது, ஒரு ஒரு நல்ல ஒரு ஆலயம் தெரிஞ்சது. அந்த ஆலயத்தையும் போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்த போய் பார்த்தா அங்கே ஒரு ஸ்தம்பம், சூரிய இது விளக்கு ஸ்தம்பம் இது ஒன்று இருந்துச்சுங்க. அதையும் எடுத்துருக்கிறேன், பாருங்கள், ஃபர்தராக பாருங்கள். எனக்கு என்னென்ன வருத்தம்னா, தொல்லியல் துறையில் பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதி இப்படி கேட்பாரட்டு போதிய பாதுகாப்பு இல்லாமல் இங்கே பாருங்கள், இல்லாமல் இருக்கிறது தான் வேதனையான விஷயம். இந்தின்னு போட்டிருக்கானா இந்துன்னு போட்டிருக்கானான்னு தெரில, இந்துன்னு தான் போட்டிருக்கான். சென்னை 57 புஷ்ஷு. இங்கே பாருங்கள், டேட்டோட போட்டிருக்கான் பாருங்கள், என்ன தைரியம் பாருங்கள், 2009. இப்போ இதெல்லாம் வந்து தைரியம் யார் கொடுக்குறா, ஏன் வர்றாங்க, எப்படி வர்றாங்க அப்படின்றத அங்கே இருக்கிற நம்ம அரசாங்கம் கேட்குதோ இல்லையோ, ஊர் மக்களும் நம்ம இருக்கிற தமிழர்களுடைய பாரம்பரியத்தை பாதுகாக்கணும் கூடிய அன்பர்களும் தான் கேட்கணும். இல்லை நாங்கள் எங்களுக்கு என்ன வேலை, எங்களுக்கு 1008 வேலை இருக்குது அப்படின்னு நினச்சி போனீங்கன்னா இப்படியே ஒவ்வொன்றா நம்ம இழந்துட்டு கடைசியில் உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய பேர பிள்ளைகள் ஒரு அடையாளம் தெரியாத சமுதாயத்திற்கு சான்றாக வாழக்கூடிய ஒரு கேவலமான சூழ்நிலை வரும். அந்த கேவலமான சூழ்நிலையை தடுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. ஏன்னா நம்முடைய ஆரிஜினை, நம்முடைய சந்ததியை, நம்முடைய பெருமைகளை காக்க தவறிட்டோம் அப்படின்னா கண்டவனும் வந்து நமக்குள்ளதை எடுத்துக்கிட்டு நமக்கே வந்து புத்தி சொல்லிகிட்டு இருப்பான். அது இந்துக்களாக இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். எங்கேயோ இந்த வந்து ஆரியன் வந்து இந்து நம்ம மக்களை பாதி பாதியாக பிரித்தான் பாருங்கள், இன்றைக்கி வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கானே, அவன் தான் ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவன்னு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாரும் சமம் அப்படின்ற மாதிரி ராமானுஜர் சொன்ன மாதிரி, வேறு வரலாறு சொன்ன மாதிரி எல்லாருக்கும் இன்னும் சமம் அப்படின்றத வலியுறுத்தணும். இதுதான் இந்த விளக்கு தூருங்க, இந்த விளக்கு போடுற இடம். ஏன்னா இது இந்த இயற்கை வளங்கள்ன்றது வந்து எல்லாருக்குமானது, ஒருத்தருக்கு மட்டும் சான்றதல்ல, ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் சார்ந்தது கிடையாது, எல்லாருக்குமானது. எல்லாரும் இந்த வளமும் பெற்று நல்லா வளமும் பெற்று வாழணும்னா இவைகளை நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கணும், பாதுகாக்கப்படணும் அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
தயவுசெய்து இந்த மாதிரி இடங்களை போற்றி பாதுகாத்து வாங்க. இன்னும் இந்த மதத்தின் அடைப்பு நம்பிக்கையில் ஒரு சில பேர் வர்றாங்க. அந்த கோயிலுடைய கருப்பு கோயில் இருக்குது, இந்த கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குதுன்னு வர்றாங்க. அந்த நம்பிக்கைக்கு தான் இன்னும் இந்த நாட்டில் வந்து கொஞ்சம் மணல் மனிதாபிமானமும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்னங்க இது வரைக்கும் நல்லா பார்த்தீங்களா? இதாங்க என்னுடைய வேலையை முடிச்சுட்டு கிளம்புறேங்க. ஜஸ்ட்டு வந்து ஏதாவது மொத்த எலிவேஷன் மொத்த சுற்றுப்புறத்தையும் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சி தான் ஒரு சுய பாது காணொளி இது. தெரியுங்க எனக்கு பின்னாடி எவ்வளோ தூரம் வந்து நிலப்பரப்பு இருக்குன்னு தெரியும். அப்போ நான் எவ்வளோ உயரத்தில் இருக்கேன்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.